தமிழ்நாட்டை போயும் போயும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கருணாநிதி குடும்பம் ஆள்வதா, இல்ல மான தமிழர் ஆள்வதா? ஆந்திராவையும் தெலுங்கானையும் மான தெலுங்குகள் ஆடுறாங்க, கர்நாடகால மான கன்னடர்கள் ஆடுறாங்க, கேரளத்துல மான மலையாளிகள் ஆடுறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வெட்கமே இல்லாம ஐம்பது ஆண்டு காலம் தெலுங்கனான கருணாநிதி கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டை ஏன் ஆளுது? ஏன் ஆளுது? ஏன் ஆளுது? மான தமிழர்கள் ரத்தம் துடிக்கலையா? உனக்கு இல்லாத தகுதி, உனக்கு இல்லாத தகுதி தெலுங்கர் கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி வந்துச்சு? அவர் தெலுங்கர் தெரியாதா? அவர் ஊழல் பெருச்சாலியும் தெரியாதா? ஊழல் பெருச்சாலி கருணாநிதியும் தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் சுயநலத்திற்காக தன்னுடைய சொந்த இனத்தின் நலத்தையும் வளத்தையும் விட்டுக் கொடுக்கிறீர்கள், அடகு வைக்கிறீர்கள். இந்த திருக்குவளையில பிறந்த கருணாநிதி ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போது மூணு தடவை ஃபெயிலா போயிட்டாரு. மூணு தடவை ஃபெயிலா போன கருணாநிதிக்கு அவங்க அம்மா அஞ்சகம் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பத்மாங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பத்மாங்கிற பொண்ணை சீர்வரிசை கொண்டு வருது. அந்த சீர்வரிசையை வித்து அன்னைக்கு தன்னுடைய பசிய பட்டினியை போக்கிய கருணாநிதியின் குடும்பம் ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சு? அந்த அம்மா கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாம் காலி ஆயிடுச்சு. இவர் எழுதிய நாடகத்தை நாகப்பட்டினத்துல வித்து நூறு ரூபா வாங்கிட்டு வராரு பசி பட்டினி தீர்க்க. அப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் தஞ்சாவூர்ல எழுபது கோடியில மகளிர் மாநாடு போடுகிறார்கள். இது யாருக்கான வளர்ச்சியாக இருக்கு? நாம எழுபது வருஷம் அதே மாதிரி இருக்கோம். அண்ணா காலத்துல அரிசிக்கு கையேந்திரோம், கருணாநிதி காலத்துல டிவிக்கு கையேந்திரோம், இலவச வேட்டி சேலை கையேந்திரோம், மு க ஸ்டாலின் காலத்துல ஆயிரம் ரூபாய் கையேந்திரோம், மூவாயிரம் ரூபாய் கையேந்திரோம். இதான் இதான் வளர்ச்சியா? அன்பு திருக்குவளை வாழ் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாயி சின்னத்தில் போட்டியிடுவதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மு கார்த்திகா ஆகிய என்னை வேட்பாளராக களமிறக்கியிருக்கிறார். தாய் தமிழ் சொந்தங்களே, அரசியல் என்பது இதுவரைக்கும் வருமானமாக இருந்தது. ஒரு அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடணும்னா அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களே காசு வாங்கிட்டு தான் வேலை செய்வாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க அரசியல் என்பது வருமானம் அல்ல, அரசியல் என்பது நம்முடைய இனமானம் என்று சொல்லி சொந்த பொருளாதாரத்தை மக்களுக்காக ஒரு நல்ல அரசியல் அமைய வேண்டும் என்று சொல்லி எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி எந்த விதமான கமிஷன்கள்லையும் வாங்காம கரப்ஷன்களையும் ஈடுபடாம உண்மையும் நேர்மையுமாக அரசியல் நடத்தி கொண்டு வருகின்றோம்.
இப்ப வரக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். அதான் அவங்களுடைய அரசியல் முழக்கம். அன்பார்ந்த திருக்குவளை வாழ் மக்களே, அது அரசியலா? என்ன இலவசம் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு அரசியலா? நம்ம வீட்டு பெண்கள் மாசம் மாசம் ரேஷன் கடையில போய் நின்னு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இது நடக்கக்கூடிய உண்மை. ஆனா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய மு க ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் எந்த ரேஷன் கடையில போய் மாசம் மாசம் வரிசையில நின்னு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க? மு க ஸ்டாலினுடைய தங்கச்சி கனிமொழி கருணாநிதி பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் பெறறதுக்கு, ஒரு கரும்பை பெறறதுக்கு எந்த ரேஷன் கடையில கையேந்தி நின்னாங்க? இல்ல இல்ல. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவங்க குடும்பமே தமிழ்நாட்டு அரசியலை விட்டு போட்டாலும் அரசியலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எனக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்னு சொன்னா கூட பத்து தலைமுறைக்கு கருணாநிதி குடும்பத்தார்கள் வீட்டிலேயே உட்கார்ந்து திங்கக்கூடிய அளவுக்கு ஐம்பது ஆண்டுகளாக இந்த கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டு மக்களை உட்கார வச்சு முளை அரைச்சிருச்சு. அது ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, முப்பதாயிரம் கோடி ரூபாய முப்பதாயிரம் கோடி ரூபாய தமிழ்நாட்டு மக்களை உட்கார வச்சு மொள அரைச்சி முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. அதை நாம் தமிழர் கட்சி கார்த்திகா சொல்ல, அந்த திமுக அமைச்சரவையில அமைச்சராக இருக்கக்கூடிய பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு. நான் சொல்லல. எது உண்மையான உண்மைன்னு சொல்லுவோம், எது பொய்யா அதை பொய்ன்னு சொல்லுவோம். பாருங்க, இந்தியா விடுதலை பெற்ற எழுபது ஆண்டுகள்ல தமிழ்நாடு அரசு வாங்கிய ஒட்டுமொத்த கடன் என்பது நாலரை லட்சம் கோடி. எழுபது ஆண்டுகள நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம் தமிழ்நாடு அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அமைச்சர் மு க ஸ்டாலின் இதுவரைக்கும் இதுவரைக்கும் நான்கு ஆண்டுகள்ல நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்கிறார். நாலு லட்சம் கோடிய தமிழ்நாட்டுல திருவள்ளூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல எங்கேயாவது பாத்திருக்கீங்களா நாலு லட்சம் கோடிய? ஒரு திட்டமா, ஒரு சமூக நல திட்டமா, நலத்திட்டமா ஏதாவது ஒண்ணு பாத்திருக்கீங்களா? இல்ல இல்ல. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று அரசியலை மாற்றி விட்டார்கள், ஆட்சி அதிகாரத்தை மாற்றி விட்டார்கள். இதுல இருந்து நாங்கள் மீட்டு தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருவீங்க? உங்களால என்ன பண்ண முடியும்? சமீபத்துல இந்த திருக்குவளைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொலப்பாடு அரசு உயர்நிலை பள்ளி ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல கட்டப்பட்ட அரசு உயர்நிலை பள்ளி கொலப்பாட்டுல உள்ள போய் பார்த்தா மேல பள்ளி கட்டிடத்தினுடைய கூரையை பாக்குறாங்க. கருணாநிதி உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். என்னையா கருணாநிதி உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னு கேக்குறீங்க, அவர்தான் செத்து போயிட்டார்ல அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. கருணாநிதி சிரிக்கிறாருன்னா கருணாநிதியோட ஊழல் சிரிக்குது. தமிழ்நாட்டு மக்களை நான் எப்படி ஊழல் செஞ்சு அரசு உயர்நிலை பள்ளியை கட்டியிருக்கேன் பாத்தியா அப்படின்னு சிரிக்கிறது தெரியுது. ஒரு பள்ளிக்கூடத்தை கூட நல்லா சிமெண்ட் போட்டு கான்கிரீட் போட்டு ஆத்து மணலை போட்டு கட்ட தெரியல, அதுல ஊழல். நாம் தமிழர் கட்சி இதுக்காக போராட்டம் நடத்தியது. அங்க வேலை செய்த ஆசிரியர்கள் எல்லாம் இங்க நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த மாணவர்களுடைய உயிருக்கும் அச்சுறுத்தல், வேலை செய்யக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கும் அச்சுறுத்தல் என்று கேட்டுக்கொண்டதன் பேர்ல நாம் தமிழர் கட்சி போராட்டம் செய்தது. உங்க திமுக அமைச்சரவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த அரசு உயர்நிலை பள்ளியை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுத்தது என்ற ஒரே காரணத்திற்காக அஞ்சு லட்சம் ரூபாயை அரசு உயர்நிலை பள்ளி கொளப்பாட்டை சீர் செய்வதற்காக ஒதுக்கி இருக்கிறார். எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை, எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி செய்த போராட்டத்தின் விளைவாக இந்த அரசு உயர்நிலை பள்ளி கொளப்பாட்டிற்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லாம எங்களால செய்ய முடிஞ்சது. நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? இப்ப சம்பா நெல்லு கொள்முதல் செய்யணும். கொள்முதல் செய்வதற்கு திறந்த வழி கொள்முதல் நிலையங்கள் இருக்கு. விவசாயி வெம்பாடுபட்டு விதைச்சி வேர்வை செஞ்சு உழைச்சி களை எடுத்து அறுவடை செஞ்சு வச்சா அந்த நெல்லை திறந்த வழி கொள்முதல் நிலையங்களை வைப்பீங்களா? ஆனா அரசு விற்கக்கூடிய டாஸ்மாக் மதுபானம் பத்திரமா இருக்கு, காவல்துறை பாதுகாப்போட இருக்கு. மக்கள் பேசக்கூடிய அந்த மக்கள் சாப்பிடக்கூடிய உணவு நெல்லு திறந்த வெளி மைதானத்துல இருக்கு. இது எப்படி சரியாகும்? இது எப்படி சரியாகும்? மக்கள் விளைவிச்ச அத்தனை நெல்லையும் அரசாங்கம் கொள்முதல் செய்ய முடியுமா? கொள்முதல் செய்யறதுக்கு அரசாங்கத்துல முடியுமா? முடியாது, முடியாது. எத்தனையோ நேரடி கொள்முதல் நிலையங்கள் இன்னும் திறக்கப்படவே இல்லை. அதுக்கு யார் பதில் சொல்லுவா? யார் பதில் சொல்லுவா? நாங்க சொல்றோம், ஒவ்வொரு முறையும் நாகப்பட்டினத்துக்கு புயல் வருதா வெள்ளம் வருதான்னு தெரியல. புயல் வந்தா வெள்ளம் வரும், புயல் வரலனாலும் வெள்ளம் வரும். காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய ஊராட்சிகள்ல நீர்நிலைகளை தூர்வாரவே இல்லை. நாகை மாலி ரெண்டு முறை எம்எல்ஏ ஆயிருக்காரு, ரெண்டு முறை எம்எல்ஏ ஆயிருக்காரு இந்த கிரிவலூர் சட்டமன்ற தொகுதியில. இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த நீர்நிலைகளை தூர்வாரி இருக்காரு, எந்த கரைகளை பலப்படுத்திருக்காருன்னு சொல்லுங்க? பலப்படுத்தல. ஏன் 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 செய்யல? அவங்கள பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி தான் செங்கல், சிமெண்ட், மண்ணு, ஜல்லி, கம்பி. அது அதிமுக இருந்தாலும் பரவாயில்ல, திமுக அமைச்சர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, வளர்ச்சியில அந்த அங்க வச்சுதான் வளர்ச்சி செய்வாங்க. ஏன்? அதுலதான் நல்லா நல்ல உழவு செய்ய முடியும். நீர்நிலை தூர்வாரத்தான் ஒரு ஜேசிபி வச்சு தூர்வாரை கரையை பலப்படுத்திட்டு போயிடலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை, அது செய்ய முடியாது. செஞ்சா விவசாயிகளுக்கு நல்லது, விவசாயி உயர்ந்துருவான் உயர்ந்துருவான்.
அதனால செய்ய மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி நாங்க சொல்றோம், நாங்க சொல்றோம். ஒரு காலகட்டத்துல இந்த திருக்குவளையில பிறந்த கருணாநிதி ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போது மூணு தடவை ஃபெயிலா போயிட்டாரு. மூணு தடவை ஃபெயிலா போன கருணாநிதிக்கு அவங்க அம்மா அஞ்சகம் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பத்மாங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பத்மாங்கிற பொண்ணை சீர்வரிசை கொண்டு வருது. அந்த சீர்வரிசையை வித்து அன்னைக்கு தன்னுடைய பசிய பட்டினியை போக்கிய கருணாநிதியின் குடும்பம் ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சு? அந்த அம்மா கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாம் காலி ஆயிடுச்சு. இவர் எழுதிய நாடகத்தை நாகப்பட்டினத்துல வித்து நூறு ரூபா வாங்கிட்டு வராரு பசி பட்டினி தீர்க்க. அப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் தஞ்சாவூர்ல எழுபது கோடியில மகளிர் மாநாடு போடுகிறார்கள். இது யாருக்கான வளர்ச்சியாக இருக்கு? நாம எழுபது வருஷம் அதே மாதிரி இருக்கோம். அண்ணா காலத்துல அரிசிக்கு கையேந்திரோம், கருணாநிதி காலத்துல டிவிக்கு கையேந்திரோம், இலவச வேட்டி சேலை கையேந்திரோம், மு க ஸ்டாலின் காலத்துல ஆயிரம் ரூபாய் கையேந்திரோம், மூவாயிரம் ரூபாய் கையேந்திரோம். இதான் இதான் ஆட்சியா? கேட்டா சொல்றாங்க மாணவர்களுக்கு மடிக்கணினிக்கு நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோமே. சாமி, மடிக்கணினிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருபத்தி ஒரு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல பனிரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் கிடையாது, ஆசிரியர் கிடையாது, டீச்சர் கிடையாது. சென்னை பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு, ரொம்ப புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல படிச்ச மாணவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்க, பேப்பர் அடிக்க, பேப்பர் வந்து காசு இல்ல அரசாங்கத்திட்ட. இதுதான் மு க ஸ்டாலின் நடத்தக்கூடிய ஆட்சி லட்சணமா? இந்த ஆட்சி முறையை, இந்த ஊழல் முறைய, இந்த திமுக ஆட்சி முறையை தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட ஒழிக்கணும். யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. தமிழன் எவ்வளவு பெருமைக்குரியவன், எவ்வளவு பெருமைக்குரியவன். இதே ஈவே ராமசாமி நம்மள சொல்றாரு, தமிழர்களை சொல்றாரு, தலைமை தாங்கக்கூடிய தகுதி தமிழர்கள் ஒருவருக்குமே இல்லை என்று ஈவே ராமசாமி பேசுறாரு. அப்படி பேசுற ஈவே ராமசாமியை நாம தலைவன் கொண்டாடலாமா? மனுஷன் மதிக்கலாமா? தமிழ்நாட்டை போயும் போயும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கருணாநிதி குடும்பம் ஆள்வதா, இல்ல மான தமிழர் ஆள்வதா? உலகத்துல பல்வேறு பல்வேறு மொழி வழி இனங்கள் இருக்கு. ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தாய்மொழியான ஜப்பனீஸ் மொழியில பேசுறாங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தாய்மொழியான பிரெஞ்சு மொழியை பேசுறாங்க. ஏன் இந்திய நாட்டுல கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்கு. ஆந்திராலையும் தெலுங்கானையும் மான தெலுங்குகள் ஆடுறாங்க. கர்நாடகால மான கன்னடர்கள் ஆடுறாங்க. கேரளத்துல மான மலையாளிகள் ஆடுறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வெட்கமே இல்லாம ஐம்பது ஆண்டு காலம் தெலுங்கனான கருணாநிதி கருணாநிதி குடும்பம் தமிழ்நாட்டை ஏன் ஆளுது? ஏன் ஆளுது? ஏன் ஆளுது? மான தமிழர்கள் ரத்தம் துடிக்கிறையா? உனக்கு இல்லாத தகுதி, உனக்கு இல்லாத தகுதி தெலுங்கு கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு?
அவர் தெலுங்கர் தெரியாதா? அவர் ஊழல் பெருச்சாலியும் தெரியாதா? ஊழல் பெருச்சாலி கருணாநிதியும் தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் சுயநலத்திற்காக தன்னுடைய சொந்த இனத்தின் நலத்தையும் வளத்தையும் விட்டுக் கொடுக்கிறீர்கள், அடகு வைக்கிறீர்கள். இந்த முறை அது மாறட்டும். மாற்றம் என்ன மாற்றம்? ஊழலுக்கு எதிரான மாற்றம், லஞ்சத்துக்கு எதிரான மாற்றம். மக்கள் தொகையை சரிவாரியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியலும் சமபங்கு வழங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் பெண்களை வேட்பாளராக போட்டிருக்கோம். அந்த வகையில கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில நான் போட்டியிடுறேன், நான் போட்டியிடுறேன். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, பாலின சமத்துவம், பெண்கள் பாதுகாப்பு, பெண் விடுதலைன்னா பேச்சுல இல்ல. திமுகவுல கருணாநிதிக்கு பிறந்ததுனாலே அரசியல் இருக்கக்கூடிய கனிமொழி கருணாநிதியை தவிர வேற பெண் ஆளுமை நீங்க சொல்ல முடியுமா? உங்க வீட்டு பிள்ளைகளை திமுக மாநாட்டுக்கு பயம் இல்லாம கூட்டிட்டு போயிருவீங்களா? ஆனா நாங்க பாருங்க, நாங்க பாருங்க, எட்டு விழுக்காடு இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய பெண் அடையாளம் தானே நான் இருக்கேன். எனக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கும் எந்த ரத்த சொந்தமும் இல்ல, லட்சிய சொந்தம் இருக்கு, லட்சிய சொந்தம் இருக்கு. எப்படி இருக்க முடியுமா? திமுகவுல திமுகவுல இருக்க முடியுமா? அதை ஒழிங்க. புரட்சியாளர் சேவையாளர் சொல்றான், தப்ப ஒன்னால தப்பு அப்படின்னு சொல்ல முடியுது அப்படின்னா அதுதான் ஆளக்கூடிய அடிமை அப்படின்னு சொல்றான். ஊழல் ஊழல் என்று சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் அடிமைகள், நீங்கள் திமுக காரர்கள், கருணாநிதியின் அடிவரடிகள். மக்கள் மாறிவிட்டார்கள், மக்கள் மாறிவிட்டார்கள். நாம் தமிழர் கட்சியை உற்று நோக்குகிறார்கள். இவர்களால் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நம்புகிறார்கள். திமுக காரர்களே, நீங்களும் மாற வேண்டிய காலகட்டம் இது, மாற வேண்டிய காலகட்டம் இது. பல்வேறு மாந்திரங்கள் வாழக்கூடிய இந்த பூமி பந்துல ஒவ்வொரு இனமும் தன்னுடைய தாய்மொழியை பேசுது. ஆனா தமிழர்கள் நாம தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருக்கக்கூடிய அன்னை தமிழ் மொழியில பேசிட்டு இருக்கோம். அன்னை தமிழ் மொழி தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? அனாதையா இருக்கு, அகதியா இருக்கு. வழக்காடு மன்றத்துல வழிபாட்டு மொழியில தமிழ் இல்ல, வீதிகள்ல இல்ல, ஸ்ரீ சக்தி மொபைல்ஸ் தான் இருக்கு, தமிழ் இல்ல. தமிழருக்கு தமிழ் பிடிக்கல. காரணம் என்ன? கருணாநிதிய மாறி மாறி ஆதரிச்சதுனால. ஒரு தடவை கார்த்திகாவை வச்சு பாருங்க, தமிழ் சொந்த நாட்டு ஆட்சி அரியணையில ஏறுதா இல்லையான்னு பாருங்க. இந்த தேர்தல் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஊழல் பெருச்சாலி கருணாநிதியா இல்லை உண்மையும் நேர்மையுமாக போராடக்கூடிய போராளி கார்த்திகா வாங்கிறதா?
அந்த கேள்வியை வச்சுதான் இந்த தேர்தல் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, தமிழ்நாட்டுல மீண்டும் உலக மொழிகளுக்கெல்லாம் அன்னை மொழியாக இருக்கக்கூடிய, தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை மீண்டும் தமிழ்நாட்டில் அரியணை ஏற்றுவதற்கு அரியணை ஏற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை ஒரு மான தமிழன் ஆள வேண்டும். அதிலும் பதினைந்து ஆண்டு காலமாக எந்த கட்சிக்கும் சோரம் போகாத அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆட்சி அரசு நிர்வாகத்தில் ஏற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்னு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடத்த இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் சரிபாதி நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள், அத்தனை வேட்பாளர்கள் ஒரே மேடையில ஒரே மேடையில வச்சு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு திருச்சியில நடக்கக்கூடியது. திருக்குவளை சேர்ந்த மக்களே, வெறுவாரியா வாங்க, வாரி வாரி வாங்க, அலைகடல திறந்து வாங்க. இதுவரைக்கும் எத்தனையோ மாநாடு போட்டுப்பாங்க. காசுக்கு மாநாடு, காசு கொடுத்த மாநாடு, பிரியாணிக்கு மாநாடு, பிஸ்கெட்டுக்கு மாநாடு, தண்ணிக்கு மாநாடு, மஞ்சப்பைக்கு மாநாடு. முதல் முறையாக மான தமிழர் இனத்துக்காக கூடினார் என்ற பெருமைக்காக ஒரு மாநாடு நடக்கப் போகின்றது என்றால் அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுதான். பெருவாரியாக வாங்க. திருச்சியில் நடக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மாநாடு தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல ஒரு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தட்டும். திருச்சியில் நடக்கக்கூடிய மாநாடு தமிழர் வாழ்க்கையில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.